நம்மளோட சோளத்தட்டையெல்லாம் நல்லா வளர்ந்து பெருசாக வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் சோளக்கருது வர்றதுக்கு பூ வச்சிருச்சு. நேற்று முந்தா நேற்றுலாம் அடி உரம் வச்சாச்சு. அடி உரம் வச்சதுனால நல்லா கும்முன்னு வந்துடும். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா போன தடவை சோளம் ரொம்ப காஞ்சி போச்சு, தண்ணி இல்லாமல்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இந்த வருஷம் ஓகே, ரொம்ப கம்மியாக இல்லை, நல்லா படர்ந்து சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் விவசாயிங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
அப்பா ஜாலியாக இருக்க, சந்தோஷமாக இருக்க, ஹாப்பியாக இருக்க.
ஆனால் திடீர்னு பார்த்தோம்னா சோளம் உடைக்கிற டைமில் ரேட்டு அப்படியே கும்முன்னு இறங்கிரும். நம்ம சும்மா ஒரு பன்னெண்டு குழி தான் போட்டிருக்குறோம், ஒரு ஏக்கரான்னு வச்சுக்கிங்களேன். அவ்வளோதான் நம்ம நீ இந்த வருஷம் சோளம் போட்டிருக்கிறது. குத்தகை எடுத்து தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அது போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்குது. ரொம்ப இது பண்ண முடியாது, ஆனால் ஓகே. நெல் பயிர் தான் நான் நினச்ச மாதிரி வரல, மழை பெஞ்சு நல்லா மாட்டிக்கிச்சு, அதுக்கு எதுவும் பண்ண முடியாது.
போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாக வா.
ஆனால் இது ஓகே, செலவு பண்ணதுக்கு ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது.